கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை என் உறவுகளுக்கும் என் சொந்தங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம். நல்லதே நடக்கும். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னுவாங்க. இந்த கடகராசிக்காரர்களை அந்த சட்டியில், வெறும் சட்டியில் போட்டு வதக்கிற மாதிரி வறுக்கிற மாதிரி பல பேர் போட்டு அவங்கள ரொம்ப சிரமப்படுத்திட்டீங்கப்பா. என் பிள்ளைகளா, என் உறவுகளா, என் சொந்தங்களா, கவலையே படாதீங்க. சனி இப்போ வக்கரத்திலேருந்து நிவர்த்தியாகிறார். ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாடி வந்த மாதிரி. விருந்தாடி வந்தால் என்ன, நம்ம கலப்பெல்லாம் தீர்ந்து நம்ம நல்லவங்க போல, ஆமாம் அப்படி தானே வச்சுக்கணும். ஆமாங்க, பிடிக்குதோ பிடிக்கலையோங்க, பிடிச்ச மாதிரி வாழ ஆரம்பிக்கிறோம் பாருங்களேன். அதான் இப்போ சனி வக்கர நிவர்த்தி ஆகிறாருங்களா, அதனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரிஸ்க்கு கிடைக்க போகுதுங்க. நாம் இந்த நேரத்தில் காலையில் எப்படா எழுந்திருப்போம்னு நினைக்கிறத விட இனிமேல் எழுந்திருக்கணுங்கிற எண்ணமே வந்துருங்க. ஏதோ ஒரு கட்டாயமாக ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுதுங்க. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி இந்த சனி வக்கரத்திலிருந்து நிவர்த்தியாகிறாரு. அதனால் கடகராசி சொந்தங்களுக்கு, கடகராசி உறவுகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு அற்புதமான நேரம். சாக்லேட் மலை கொட்ட போகிறது. ஐஸ்கிரீமில் நனைய போகிறீங்க. என்னடா புதுசாக இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க. ஆமாம், உங்களுக்கு பிடிச்சதில் நடந்தால் தானே நல்லது. ஆ, உங்கள்கிட்ட கொண்டு போய் வெறும் திருப்பதி லட்டாவே கொடுத்தா உங்களுக்கு பிடிக்குமா? திருப்பதி லட்டை நீங்கள் இவ்வளோ தான் எடுத்து சாப்பிட்லாம். ஐஸ்கிரீமா அது எவ்வளோ வேணாலும் கொடுங்க, சாப்பிட்றேன். ரெண்டுமே ஸ்வீட்டு தான். ஐஸ்கிரீம் மீது அலாதி பிரியம் இருக்கும். அதே மாதிரி இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த இது மாதிரிலாம் அந்த கூல்ட்ரிங்க்ஸ், அது மாதிரிலாம் இப்போ நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் வருது, அது மேலெல்லாம் இன்னும் அலாதி பிரியங்கள் இருக்கும் இல்லையா? விருப்பங்கள்லாம் இன்னும் நிறைய நிறைவேறக்கூடிய நல்ல நேரம் இந்த கடகராசிக்கு. அதனால் கடகராசி பிள்ளைகளுக்கு அற்புதமான காலம். எதிர்பார்த்த விஷயத்தை சனி பகவான் உங்களுக்கு இந்த தொண்டையில் தண்ணி இப்போ நனைஞ்சது பாருங்க, எவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கும் தெரியுமா? நம் அந்த நிம்மதியை இப்போ கடவுள் கொடுக்க போகிறார்.
அந்த நிம்மதி. ஐயா கொஞ்சோண்டு வத்தி இருக்குங்க, லைட்டாக கிடைச்சா கூட போதுங்க. கொடுக்குறாரு கொடுக்குறாரு, நிறைய நேரத்தில் அவர் கொடுக்காம போயிட்டாருங்க. இந்த தடவையாவது கொடுப்பாரு, கண்டிப்பாக பேங்க்கில் வந்து விழுந்துடும். அந்த அளவுக்கு கண்டிப்பாக கடகராசிக்கு நல்லது செய்ய போகிறார் சனீஸ்வர பகவான். நம்புங்க. கடகராசிக்கு சில தொந்தரவுகளை கொடுக்குறாங்க, தொல்லைகளை கொடுக்குறாங்க, வருத்தங்களை கொடுக்குறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அதை சனி உத்து பார்த்துக்கிட்டு இருக்கார். என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சிங்களேன், நாமெல்லாம் பிரபலமாகிறத விட நம்மளை ஒருத்தன் பிரபலம் ஆக்குவோம் பாருங்க, அங்கே தான் நமக்கு நல்லது நடக்க போகுதுங்க. அதனால் நாம் என்றைக்குமே பிரபலமாகிட்டு இருக்கோங்கிறத கடகராசி அப்படி மனசுக்குள்ளே நிறுத்திக்கிங்க. உங்களை யாராவது கீழே இறக்கி போட்டு உடைச்சா கூட கவலைப்படாதீங்க. உங்கள் உங்களை பற்றி தப்பாக பேசுனா கூட கவலைப்படாதீங்க. பேசுறதுல அதில் நாலு பேர் உங்களுக்கு பார்ப்போம். ஒருத்தவன் தப்பாக பேசுவான், நாலு பேர் இவரை ஏன் ஏன் அந்த ஆள் தப்பாக பேசுகிறான், இந்த அம்மாவை ஏன் ஏன் அந்த ஆள் தப்பாக பேசுகிறான், நாலு பேர் சப்போர்ட் பண்ணுவான். இந்த ஒன்றுக்கு நாலு மாங்காய், ஒரே கல்லில் நாலு மாங்காய் இப்படி கிடைக்கும் கடகராசிக்கு. இதுதான் வக்கர நிவர்த்தி. அப்போ அந்த வக்கர நிவர்த்தியை கண்டு நீங்கள் துவள வேண்டாம். தொல்லைகள் ஓடி ஒளிய போகுது. உங்களை கண்டவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாதாரணமாக எடை போட்டிருப்பான். ஆனால் இப்போ ஒரு விஸ்வரூபத்தை இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் லைஃப்பில் குங்குமம் வந்து விழுவுது பார்த்தீங்களா? எவ்வளோ நல்ல சகுனம், நல்ல சகுனம். அப்போ நல்லது நடக்க போகுது கடகராசி என் பிள்ளைகளுக்கு. சனி பகவான் கொடுக்க போகிறார். பல தொல்லைகள் இருந்து நிவர்த்தி அடைய வைக்க போகிறார். வக்கரம் மட்டும் நிவர்த்தி ஆகலை, தொல்லைகள் நிவர்த்தியாக போகுது. சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிளானிங்கை நீங்கள் போட்டு சாமர்த்தியமாக சக்ஸஸ் ஆக போகிறீங்க என் பிள்ளைகளா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவங்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நல்லதை கொடுக்கிறார் சனீஸ்வர பகவான். தயாராக இருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. விஸ்வரூபம் எடுக்க போகிறீங்க, புதிய பரிணாமத்தை பார்க்க போகிறீங்க. உங்களை யாராலையும் அசைச்சு பார்க்க முடியாது. தொழிலில் வெற்றி கிடைக்கும், படிப்பில் வெற்றி கிடைக்கும், இன்ப அதாவது பார்த்திங்கன்னா மனசை கவரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கான நல்ல நேரம். யார் யாரோ என்னென்னமோ குட்டிக்கரணமெல்லாம் போட்டு உங்களை தட்டி பார்க்க பார்த்துருப்பாங்க, ஒன்றும் நடக்காது. நீங்கள் நினைக்கிறதா நடக்க போகுது. உங்களுக்கு என்றைக்குமே லாஸ்ட் மினிட்ல தான் சக்ஸஸ்ஸு. வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு பாரில் ஃபஸ்ட்டு பால்லே சிக்ஸ் அடிச்சிருவீங்க. வாழ்த்துக்கள். என்றைக்குமே நல்லது நடக்கும். சனீஸ்வரன் பெரிய கிஃப்டை கொடுக்க போகிறார். ஒரு குறையும் வராது என் பிள்ளைகளா, நல்லது நடக்கும். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தொந்தரவுகளையும் நமக்கு செய்யாமல் நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புகிறோமோ, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை குறைக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் அழிந்துவிடும், அது முடிந்துவிடும். நிச்சயமாக நமக்கு அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் நம்பிக்கையே இல்லைன்னா பிரச்சனை அதிகரிக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, தினசரி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணணும். கார்த்தால சாயரட்ச, காலை மாலை இருவேளை விநாயகரை வணங்குங்க. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அவ்வளவுதான். பிள்ளையாரை சொல்லிட்டு பிள்ளையாரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை ஆவர்த்தியாக சொல்லிட்டு பிள்ளையாரை நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் விபூதி இட்டுண்டு கார்த்தால் நீங்கள் எங்கே புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலை வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு குளியலை போட்டு எத்தனை மணி ஆனாலும் மீண்டும் அதே மாதிரி இந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும்போது நிச்சயமாக நித்திரை நன்மையாக இருக்கும். சனீஸ்வர பகவான் சம அளவில் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த தீமையும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற போல கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார். அடுத்தது ஹனுமான். ஹனுமான வழிபாடு பண்ணணும் எவ்ரி சாட்டர்டே. எல்லாரும் சொல்கிறா, நான் சனீஸ்வரன் கோயில் போய் எவ்ரி சாட்டர்டே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்ம நேருக்கு நேராகவே சந்திக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை ஒரு அதாவது பார்த்திங்கன்னா சைடில் நின்று தான், அதுவும் முக்கியமாக தெற்கு நோக்கி நின்று சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது. சனீஸ்வர பகவான் கிழக்க பார்க்க இருப்பார். நம்ம வடக்க நின்று சனீஸ்வர பகவான் அப்படி திரும்பி இப்படி பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ சனிக்கிழமையில் ஹனுமான வழிபாடு பண்ணணும். காலையில் டெய்லி பிள்ளையார சொன்னேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்தீங்கன்னா ஹனுமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஹனுமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்கள் பேரில் ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சனி பகவான் நன்மைகளை கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டால் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வாக இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் எடுத்து வைப்போங்க. என் உறவுகளே, என் சொந்தங்களே, நிச்சயமாக நம்ம நம்பிக்கை ஜெயிக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.